வணக்கம், welcome to our channel. இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்ம உடல் எடையை குறைக்கவும் சளி தொல்லையை விரட்டவும் உதவுற மிக சக்தி வாய்ந்த லிங்க முத்திரை பத்தி தான். லிங்கம் அப்படின்னாலே வெப்பம்னு அர்த்தம். இந்த முத்திரை நம்ம உடம்புல வெப்பத்தை உருவாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டிவிடும். பல மணி நேரம் வாக்கிங் போனால் எவ்வளோ வியர்வை வருமோ அதே பலனை இந்த முத்திரை சில நிமிஷத்திலேயே கொடுத்துடும். இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தரையில் சமணம் போட்டோ அல்லது நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்தோ இதை செய்யலாம். உங்க ரெண்டு கை விரல்களையும் ஒன்றோடு ஒன்று கோர்த்து கொள்ளுங்கள். இங்கே ஒரு முக்கியமான விஷயம். ஆண்கள் இடது கை மேலே இருக்கிற மாதிரி கோர்த்து வலது கை கட்டை விரலை மட்டும் மேல் நோக்கி நிமிர்த்தி வைக்கணும். பெண்கள் வலது கை மேலே இருக்கிற மாதிரி கோர்த்து இடது கை கட்டை விரலை மேல் நோக்கி நிமிர்த்தி வைக்கணும். இதோட பலன்கள் என்னென்ன? முதலாவது, உடல் எடை குறையும். உடல் பருமனா இருக்கிறவங்க, வாக்கிங் போக முடியாதவங்க இதை செஞ்சா உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு கரைஞ்சிடும். ரெண்டாவது, சளி மற்றும் ஆஸ்துமா. நெஞ்சில் உறைந்திருக்கும் கெட்டியான சளியை இது இலக்கி வெளியேற்றும். ஆஸ்துமா, மூச்சிறப்பு இருக்கிறவங்க குளிர்காலத்தில் இதை 10 நிமிஷம் செஞ்சா உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஆண்களுக்கு விந்தணுக்களின் வீரியத்தை அதிகப்படுத்தவும் இது உதவும். அதே போல ஏசி ரூம்ல இருக்கும்போது நடுக்கம் வந்தாலோ அல்லது குளிர் காய்ச்சல் வந்தாலோ பெரியவங்க இதை செய்யலாம். உடல் உடனே வெப்பமாகி இதமா இருக்கும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: இந்த முத்திரை உடம்புல உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். அதனால இதை செய்யற காலங்களில் நிறைய தண்ணீர், பழச்சாறு, மோர் குடிக்கிறது ரொம்ப அவசியம். அதே போல குழந்தைகளுக்கு காய்ச்சல் இருக்கும்போது இந்த முத்திரையை செய்ய விடக்கூடாது. இதை தினமும் காலை மாலை வெறும் வயிற்றில் 15 முதல் 20 நிமிடங்கள் வரை செய்யலாம். ரொம்ப வியர்த்தாலோ படபடப்பு வந்தாலோ உடனே நிறுத்திடுங்க. நோய்கள் இல்லாத வாழ்வு வாழ இந்த லிங்க முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.